என்னங்க என்னங்க, வீட்டுல யாரும் இல்லையா? ஹலோ, அது என்ன சார் இவ்வளவு பெரிய கதவு இருக்கும்போது ஜன்னல் வழியா வர்றீங்க?
வாசல் வழியா வர்றது ரொட்டீன், ஜன்னல் வழியா வர்றது என்னோட ஸ்டைல். எதுவா இருந்தாலும் நான் புதுசா திங்க் பண்ணுவேன், அதை தான் செய்வேன். சொல்லுங்க.
உங்க பேரு?
போண்டா. முட்டை போண்டா.
போண்டாவா? அது திங்கிற பொருளாச்சே, உங்க பேருன்னு சொல்றீங்க?
உங்க பேர் என்ன?
கருப்பசாமி.
சாமியோட பேரை எதுக்கு வச்சிருக்கீங்க? எதிர்த்த வீட்டு பொண்ணு பேரு துளசி, அவ எதுக்கு செடி பேரெல்லாம் வச்சிருக்கா? இந்த நார்மலான பேரெல்லாம் எனக்கு பிடிக்காது. இப்படியே திங்க் பண்ணிட்டு இருந்தா நான் பழைய மனுஷன் ஆயிடுவேன். இந்த மாதிரி புரட்சிகரமா ஏதோ புதுசா திங்க் பண்ணணுங்கிறதுக்காக தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அதுவும் சரிதாங்க. இந்தாங்க கொரியர் வந்திருக்கு, கையெழுத்து போட்டு வாங்கிக்கோங்க. இடது கையால கையெழுத்து போடுறது கொஞ்சம் கஷ்டம் தான், இருந்தாலும் பரவாயில்ல போடுங்க.
வலது கையில கையெழுத்து போட்டா உங்க கொரியர் கோச்சுக்குமா?
உங்களுக்கு ஒரு கையிலேயே, அதனால அப்படி சொன்னேன்.
எனக்கு கையே இல்லைன்னு எவையா சொன்னா? எவையா சொன்னா? எவையா சொன்னா?
அப்புறம் ஏன் சார் இந்த கெட்டப்பு?
கொஞ்சம் வெரைட்டியா திங்க் பண்ணலான்னு தான் கையை ஒளிச்சு வச்சேன்.
வாழ்க்கை எனும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மனகண.
பாட்டி வடை சுட்டதா காக்கா கவி கொண்டு ஓடுச்சா. பாட்டி வடை சுட்டுச்சா காக்கா கவி கொண்டு ஓடுச்சா. பாட்டி வடை சுட்டுச்சா காக்கா கவி கொண்டு.
டேய் காக்கா கதையை படிக்காதடா, வத்தல் போட்டுக்கிட்டு இருக்கல, வேற ஏதாவது படிடா.
ஹரி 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 ஹரி.
அம்மோ, சத்யா டீ கேட்டு அரை மணி நேரம் ஆச்சு, மறந்தே போயிட்டேனே.
பாட்டி வடை சுட்டுச்சா காக்கா கவி கொண்டு ஓடுச்சா.
ஐயோ, உள்ள போனா என்ன நடக்குமோ?
நிறைய.
சத்யா,
என்ன எவ்வளவு நேரம் தான் உன்னை கூப்பிடுறது?
அது உனக்கு வடகம் ரொம்ப பிடிக்கும்னு வாசல் அதைத்தான் காய போட்டுக்கிட்டு இருந்தா, அதான் லேட்டு.
அது
குடி.
என்னையா அது? காஃபி கேட்ட டீ கொடுத்துருக்க?
அது நீ ஹால்ல இருந்து டீ வேணும் தானே கத்துன, அதான் டீ கொண்டு வந்தேன்.
நான் டீ கேட்கல, டிவில வந்த சவுண்ட நீ கேட்டிருப்பையா?
ஓஹோ, நீ தான் சொல்றியோன்னு நான் தெரியாம கொண்டு வந்துட்டேன்.
ச்சே, பொண்டாட்டி ஆபீஸ் போயிட்டு கஷ்டப்பட்டு வந்தா ஒழுங்கா சமைச்சு வைக்க கூட உனக்கு தெரியல. வீட்டுல உட்காந்து தண்ட சோத்திங்க தான் நீ லாய்க்கு. அவசரப்பட்டு எங்க அப்பா உன்னை என் தலையில கட்டி வச்சிட்டாரு.
ஆக்சுவலா இந்த டயலாக்க நான் சொல்லணும்.
தம்பி, இங்க கொஞ்சம் வெளியே வாப்பா.
என்னக்கா? இதோ வெளியில வரேன்க்கா. என்னக்கா மேட்ரு?
தம்பி, ஒரு கப் துவரம் பருப்பு இருந்தா கொடுப்பா.
துவரம் பருப்பு கதையெல்லாம் விட உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். ஆமா, ராத்திரி நீ தென்றல் சீரியல் பாத்தியா?
எங்க பாக்குறது, அந்த மனுஷன் தான் டிவி கொண்டு போய் வித்துட்டானே. ஆமா, நீ பாத்தியா?
அதை ஏன் கேக்குற? சத்யாவுக்கு காலமிக்கி விட்டு குழந்தைகளை படுக்க வைக்கிறதுக்குள்ள மணி 10 ஆயிடுச்சு. அப்புறம் எங்க பாக்குறது?
அம்மாடியோ, சரி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன் தம்பி. உன்ன மாதிரி புருஷன் கிடைக்கிறதுக்கு உன் பொண்டாட்டி கொடுத்து வச்சிருக்கணும்.
நீ துவரம் பருப்பு கேட்டு தானே வந்த, எல்லாத்தையும் போட்டு நான் சாம்பார் வச்சுட்டேன். இல்ல வேணா புளியங்கொட்டை இருக்க வாங்கிட்டு போ.
ஏக்கா
வந்துட்டா காலங்காத்துல துவரம் பருப்பு கேக்குறதுக்கு.
ஹரிச்சந்திரா, தண்ணி லாரி வந்துருச்சுமா.
அண்ணி என் குடத்தையும் வரிசையில போடுங்க, இதோ நான் வந்துட்டேன்.
என் புருஷன்தான் எனக்கு. என்னங்க இது வழியில வந்து படுத்துக்கிட்டு? என்னங்க என்னங்க
செல்லமா, தண்ணி லாரி வந்துருச்சா? என்னாச்சு?
என்னமோ தெரியலங்க, பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாரு.
அப்படியா?
ஏங்க எழுந்துறீங்க?
ஏ சுப்பிரமணியம், ஒரு பெரிய மாலைக்கு ஏற்பாடு பண்றேன். டேய் தர்மா, அப்படியே தாள தப்பட்டுக்கு ஏற்பாடு பண்ணு. ஒரு ஐஸ் பெட்டிக்கு சொல்லிடு.
இப்ப இதெல்லாம் எதுக்காக நான் சொல்றீங்க?
இனிமே நீ பொட்டுக்கும் பூவுக்கும் செலவே பண்ண வேணாம். மச்சான் உனக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போயிட்டேன்.
என்னங்க என்ன இப்படி மோசம் பண்ணிட்டு
என்ன ஹரி, என்னாச்சு?
மேல டிக்கெட் வாங்கிட்டாரு.
ஐயோ,
யாரு பொழந்துகிட்டே பணமா இருக்கான்? ஐயோ,
என்னடா சிரிக்கிற? வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாருன்னு அழுதுட்டு இருக்காங்க.
யாராவது செத்து போயிட்டா சுத்தி உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்காங்க. நான் புதுசா திங்க் பண்றேன்.
மூஞ்ச
ஐயோ,
அட பாவி,
என்னாச்சு? எல்லாம் இங்க நிக்கிறீங்க? எவனாவது மேல டிக்கெட் வாங்கிட்டானா?
நீ போய் சேர்ந்துட்டேன்ல நினைச்சோம்.
என்னது நான் போயிட்டேனா? யோகாவுல செவ்வாய் கிரகத்துக்கே போயிட்டு வந்தேன்.
நீ மயானத்துக்கு போயிட்டோன்னு நினைச்சோம்.
யோகாசனம் பண்ண நேரங்காலம் தெரியாத உனக்கு?
யோகாசனம் பண்றதுக்கு நேரங்காலம்லாம் தேவையில்லப்பா. நான் யோகாசனம் பண்றதுனாலதான் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறேன். அதனாலதான் இவளையும் மெயின்டைன் பண்ணிக்கிறேன். இல்லன்னா இவனை மாதிரி பொண்டாட்டிக்கு அல்ல கையா இருந்திருப்பேன்.
வாங்க, நீ தண்ணில ஏறி போயிட போத. இவன் ஒரு வெட்டி பையன், இவன் கூட போய் பேசிக்கிட்டேன்.